சார் இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
நான் 24 மணி நேரத்துக்கு முன்னால என்னுடைய பிறந்த நாளைக்கு முருகன் கோவிலுக்கு போய் தரிசனம் முடிச்சுட்டு தர்காவுக்கு போய் நாங்கள் குடும்பத்தோட ப்ரேயர் பண்ணணும்னு என் மனைவி குடும்பத்தார் எல்லாரும் வந்திருக்கிறோம். கூடவே என்னுடைய கிறிஸ்துவ சொந்தங்கள் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இதில் யாரும் இந்துக்களோ மதமோ அரசியலோ பண்ண வரல. முழுக்க முழுக்க என்னுடைய குடும்பத்தார் இன்னைக்கு என் பிறந்த நாளைக்கு போய் நாங்கள் ஒரு நல்லிணக்கமா முருகன் கோவிலுக்கு சார் முடிச்சிடறோம் சார், முருகன் கோவிலில் போய் தரிசனம் முடிச்சுட்டு தர்கால போய் ப்ரேயர் பண்ணோன்னு இதை உங்க உளவுத்துறைக்கும் சொல்லியாச்சு.
இல்ல சாருடைய சூழ்நிலை
அவங்களும் என்ன சொன்னாங்க, ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க, சார் நீங்க வந்து தாராளமா இங்க கோவிலுக்கு கூட போங்க, ஆனா அமைதி மார்க்கம் நீங்க இஸ்லாம்னு சொல்றீங்க, ஆனா உங்க ஆளுங்க எல்லாம் ஒரே அராஜக போக்குல ஏதாவது ஈடுபட்டுருவாங்க, அதனால தர்காவுக்கு போகாதுன்னு. உண்மையிலுமே எனக்கு வெக்கமா இருக்கு. ஏன்னா இஸ்லாம் அமைதி மார்க்கம், அதை வந்து அராஜகமா வன்முறையை தூண்டுறதுக்கு இருக்கிறாங்க. நாங்க சொன்னோம் சரி குடும்பத்தோட நாங்க கீழே இருந்து தொழுதுட்டு அப்படியே முருகன் தரிசனம் முடிச்சுட்டு நாங்க வந்து சென்னைக்கு போறோம். இதுதான் புரோட்டோகால், காவல்துறைக்கு கொடுத்தாச்சு, உயரதிகாரிகளுக்கு கொடுத்தாச்சு. அப்ப உங்களுக்கு தெரியும் எங்களால எந்த ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் வரப்போறது இல்லைன்னு. இப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனை யாரால வரும்னு நினைக்கிறீங்களோ, ஒண்ணு அந்த மாதிரி இஸ்லாமியத்திற்கு எதிராக இருக்கிற அந்த பயங்கரவாதிகளை ஒண்ணு கைது செய்யுங்க, இல்ல காவல்துறை நடவடிக்கை எடுங்க. கடந்த முறை நீங்க சொன்னீங்க, நான் கட்டுப்பட்டேன். கடந்த முறை என் கைதுக்கு பிறகு இரவு என்ன சொன்னாங்க, டெபுட்டி கமிஷனர்ல இருந்து காவல்துறை உயரதிகாரி வரைக்கும் என்ன சொன்னாங்க, சார் இந்த முறை போயிட்டு நீங்க ஒரு நாளைக்கு முன்னால சொல்லிட்டு வாங்கன்னு. என் பிறந்த நாளைக்கு வந்திருக்கேன்னு, இதுல எந்த அரசியலும் இல்லை. தயவு செய்து என்னுடைய குடும்பத்தோட போய் கீழே மலைக்கு கீழே நின்று நாங்க பிரார்த்தனை முடிச்சுட்டு போறோம். தர்காக்கு கூட போகல. என்றைக்கு இஸ்லாமிய மக்கள் வந்து புரிந்துணர்வோடு வருவாங்களோ அப்ப தர்காக்கு போறோம். ஆனா என்ன எனக்கு கஷ்டம்னா, இந்த உணர்வு இல்லாத இந்துக்களுக்கு என்னைக்கு தான் உணர்வு வரும்னு தெரியல. ஆனா உணர்வுள்ள இஸ்லாமியர்கள் நாங்க நல்லிணக்கத்திற்காக போறோம்.
அது அது சரி, அது வேண்டாம், இப்ப வேண்டாம், அது வேண்டாம். சரி, இப்ப பிரச்சனைக்கு சட்ட ஒழுங்கு ப்ரொசீடிங்ஸ் அளவு அது மாதிரி இல்ல அனுமதி மறுக்கிறதுக்கு கோச்சுக்காதீங்க.
சரியா? இல்ல சார், சார் பிரச்சனை எங்களால இல்லைன்னு இவ்வளவு தெளிவா சொல்லிட்டோம். திரும்பவும் நீங்க பிரச்சனை என்ன இல்ல சார், யாரால எங்களால எந்த பிரச்சனையும் இல்லையே.
இல்ல யாருனாலும் பிரச்சனை இல்லை. இந்த நேரம் இப்போதைக்கு சூழ்நிலைகள் சரியில்லை.
இல்ல சார், சார் பிரச்சனையே இல்ல. இல்ல சார் பிரச்சனையே இல்லைன்னா ஏன் தடுக்கிறீங்க?
இல்ல இல்ல பிரச்சனைகள் இருக்கு. இல்ல சூழ்நிலைகள் சட்ட ஒழுங்கு பிரச்சனைக்கு சொல்லு.
இல்ல சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து பிரச்சனையா இருக்குன்னா ஒரு 144 போடுங்க. அங்க வந்து எங்களால் பாதுகாக்க முடியல, பயங்கரவாதிகள் தாக்குதல் நடக்கும்,
சரி, இல்ல வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ப்ரொசீடிங்
thiruparamkundram குட்டி பாகிஸ்தானா மாறிடுச்சு நீங்க சொல்றீங்கன்னா நாங்க ஒத்துக்கிறோம்.
இல்ல வேண்டாம் வேண்டாம், அப்படிலாம் எதுவும் தேவையில்லாம தாக்கலாம்.
இல்ல சார், thiruparamkundram குட்டி பாகிஸ்தான், இது எங்களால காவல்துறை எங்களால கட்டுப்படுத்த முடியாது, அதை மீறி உங்களை தாக்கிடுவாங்க அப்படின்னு சொன்னா எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல, நாங்க போறோம்.
இல்ல இல்ல இந்த வாக்குவாதங்கள் இல்ல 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 சார் வாங்க. சரி ஓகே. இல்ல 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 இது மாதிரி தேவையில்லாத பேசிக்கலாம் பேசிக்கலாம்.
ஆனா என் பிறந்த நாள் சார், என் பிறந்த நாள்ல ஏன் போட்டு இப்படி தர்ம சங்கடமா என்ன ஆளாக்குறீங்க?
நான் அதனாலதான் நான் ஒண்ணும் சொல்லல.
நாங்க குடும்பத்தோட தானே வந்திருக்கிறோம்.
இல்ல இல்ல thiruparamkundram இல்ல, நான் அசௌகரியத்துக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம்.
குடும்பத்தோட வந்தா ஏன் இப்படி பண்றீங்க சார்?
அது ஒண்ணும் இல்லை, வேண்டியதில்லை,
மன்னிப்புல வேணாம் சார். காவல்துறை உங்களை நான் மதிக்கிறேன் சார், உங்களை மதிக்கிறேன்.
வேண்டியதில்லை.
தயவு செய்து சார், தயவு செய்து என்னுடைய உரிமைக்கும் என்னுடைய பிறந்த நாளைக்கு நான் தரிசனத்துக்கு போறதுக்கு அனுமதி கொடுங்க.
இல்ல இல்ல வாங்கிக்கோங்க, நீங்க வாங்க, கை வாங்கிக்கோங்க, நீங்க வாங்க, வாங்கி வாங்கி. இல்ல அப்படியே போய்கிட்டே தேவையில்லாத.
ஏங்க ஏங்க
பேசுங்க.
தம்பி, இரு, கொஞ்சம் என்ன சொல்லு.
சரி
திமுக காரங்க அவ்வளவு அராஜகம் பண்றாங்க, அவங்க எல்லாம் பேச விடுறீங்க. ஒரு பாஜக மாவட்டத்துல உங்ககிட்ட பேசுறதுக்கு கெஞ்சினா கூட விட மாட்டீங்களா?
இரு தம்பி,
அவ்வளவு அடக்குமுறையா?
சார்
இரு
சரி, பேசுங்க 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 பேசுங்க.
ஏங்க ஜனநாயகத்துக்கு மதிப்பு கொடுங்களேன்.
நாங்க உங்களுக்கு மதிப்பு கொடுத்துதான் எங்களோட கருத்தை சொல்றோம்.
சொல்லு சொல்லுப்பா.
ஏற்கனவே அன்னைக்கு அண்ணா வந்திருந்தாங்க. வந்திருந்தப்ப நீங்க என்ன பண்ணீங்க? கைது பண்ணீங்க. நைட்டு ஒரு ஆளை கைது பண்ணி நைட்டு சார் ஒரு
இல்ல, இன்னைக்குள்ள பேசுங்க
இல்ல
நிமிஷம் சார்,
தம்பி.
இன்னைக்குள்ள
அன்னைக்குள்ள சொல்லணும்ல சார், அன்னைக்குள்ள தொடர்ச்சி தானே சார்.
இருங்க, சொல்லுங்க.
10:30 மணி வரை கைது பண்ணி வச்சு கோயிலுக்கு போக விடல. அன்னைக்கு என்ன சொன்னீங்க? பிறந்த நாளுக்கு வரும்போது உங்களை நாங்க என்ன பண்றோம், அனுமதி கொடுக்குறோம், பத்திரமா
பத்திரமா கூட்டு போறோம் நீங்க
அனுமதி கொடுக்கணும்னு சொல்லல தம்பி,
இல்ல சார், பத்திரமா கூட்டிட்டு போறோம், சாமி கும்பிடலாம்னு சொன்னீங்க சார்.
சார் சொன்னீங்க சார்.
பரிசீலிக்கிறது சொன்னான்.
என்ன
சரி சார், சரி சார்,
பரிசீலனை
அன்னைக்குள்ள சூழ்நிலை தகுந்த மாதிரி முடிவெடுக்கப்படும் சொல்லியிருப்பாங்க.
சார் எங்க நாங்க சொல்றோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்திருக்காரு, அவர் குடும்பத்தோட வந்திருக்காரு, ஒரு பிறந்த நாளுக்கு போகணும்னு நினைக்கிறாரு. இது ஒரு மத நல்லிணக்கத்தின் அடையாளமா thiruparamkundram முருகனை போய் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அங்க ஒரு பெரிய அசாதாரண சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னு நினைச்சு நாங்கெல்லாம் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில நீங்க இப்பயும் கைது பண்றேன்றீங்க. எப்ப சார் இதுக்கெல்லாம் ஒரு விடு கிடைக்கும் சார்?
சரி, அது பின்னாடி முடியும்.
இன்னைக்கு ரொம்ப கண்ணியத்தோட நடத்தணும் சார். எங்களோட அண்ணா அண்ணி வர்றாங்க கூட,
ரைட் சார், அதெல்லாம் ஒண்ணும் கேட்காது. இல்ல அவங்க வர வேண்டியது இல்ல, அவங்க வேண்டியது இல்ல.
இல்ல இல்ல சார், வருவாங்க சார்.
அவங்க கைதாங்க சார், குடும்பத்தோட அப்படிலாம் பிரிக்க முடியாது
இல்ல சார், நாங்க குடும்பத்தோட தான் வந்தோம் சார். உங்களுக்கு முன்னால ஊடகத்துக்கு சொல்றது என்னன்னா, தமிழக இந்துக்கள் உணர்வு உள்ளவர்களாக நீங்க மாறும் வரை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்க சேர்ந்து இந்த முருகன் கோவில் புனிதத்தை காப்பதற்கு முயற்சி செய்யறோம். உணர்வு பெற்று என்னைக்கு இந்துக்கள் வரீங்கன்னு பார்ப்போம். இந்த கஜினி முகமது என்ற அயோக்கியம் வந்து தொடர்ந்து படையெடுப்பதற்கு வந்து கலாச்சாரத்தை அழிச்சான்.
சார்.
velloribrahim இந்து தர்மத்தையும் நம்முடைய நல்லிணக்கத்தை காக்க முயற்சிக்கிற என்ன வந்து தொடர்ந்து அச்சுறுத்துறதும் காவல்துறை கைது செய்யறதும்.
ஒண்ணு இல்ல, நாங்களா வர்றோம்
இன்னைக்கு குடும்பத்தோட பிறந்த நாளைக்கு வந்தா கூட அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி செய்வாங்கன்னா இது எவ்வளவு பெரிய அராஜகம். திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் இந்துக்களுடைய உணர்வு நாசமா போறதுக்கான வேலை செய்வாங்க. திரு ஸ்டாலின் அவர்களும் அதே மாதிரி இந்துக்களுடைய யாரெல்லாம் எதிரிகளோ அவர்களை 2026 தேர்தலில் இந்து மக்கள் வந்து முடிவுக்கு கொண்டு வரணும்.
எங்க கருத்தை சார்.
நான் கேட்கிற இந்த அமைதி மார்க்க இஸ்லாம் சொல்லக்கூடிய அதை பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் ஏன் இதை வந்து பேச மாட்டேங்கிறீங்க? இந்துக்களை தூண்டுற வேலையை இந்த இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பு SDPI, Jawahirlal போன்ற அயோக்கியர்கள் செய்யறாங்க, இந்த navaskani போன்ற அயோக்கியர்கள் செய்யறாங்க. அதை ஏன் இந்துக்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, இஸ்லாமியர்கள் கேட்க மறுக்கிறீங்க? ஒவ்வொரு முறையும் கைதாகும் பொழுது எவ்வளவு வலி எங்களுக்கு.
சார்
ஒவ்வொரு முறையும் அரெஸ்ட் ஆகும். ஏன் சார் 150 அரெஸ்டா சார்? ஒரு ஒரு பிஜேபியில ஒரு இஸ்லாமியர் இருப்பதற்கு 150 கைதா?
சரி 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 சரி, பேசுங்க பேசு வாங்க.
எத்தனை வழக்கு சார் தாங்கிறது?
சார் ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க.
எவ்வளவு அராஜகம் சார் பண்ணுவீங்க? எவ்வளவு அநியாயம் சார் பண்ணுவீங்க? ஏன் சார் திமுக இருக்கிற காவல்துறை நடுநிலையா சிந்திக்கவே மாட்டீங்களா? ஒரு சார்பா இருப்பீங்களா?
சரி வாங்க வாங்க வாங்க.
ஒரு சார் சார் இதுல கையெழுத்து போட்டாலும் கைது செய்ய போறீங்க, கையெழுத்து போடாட்டாலும் கைது செய்ய போறீங்க. உங்க நோக்கம் கைது.
சரி வாங்க வாங்க.
ஸ்டாலின் அரசுக்கு நாங்கள் சொல்வதெல்லாம் எந்த காரணத்துக்கு பின்வாங்க மாட்டோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஒரு மத நல்லிணக்கத்திற்காக பிறந்த நாளைக்கு குடும்பத்தோட போனா அதுக்கு கூட காவல்துறை கைது செய்யும்னா அப்ப இந்த பயங்கரவாதிகள் நாடா இந்த தமிழ்நாடு? இல்லது நல்லிணக்கத்திற்கான அடையாளமா நான் கேட்கிறேன். எவ்வளவு பெரிய அராஜகம் இந்த திமுக ஆட்சியில, எவ்வளவு பெரிய அக்கிரமம். ஒரு பிறந்த நாளைக்கு ஒரு முருகன் கோயில்ல ஒரு தரிசனம், ஒரு தர்கால ஒரு தொழுகைன்னா அதுக்கு கூட ஒரு இவ்வளவு பெரிய அக்கிரம ஆட்சி எங்க நடக்கும்? திமுக ஆட்சி ஒழியும் வரை எத்தனை வாட்டி கைது செய்தாலும் புனிதமிக்க முருகன் மலையை பாதுகாக்க ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்றுபடுவோம், பின்வாங்க வேண்டாம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வந்தே வந்தே வந்தே. தள்ளி, தள்ளி, தள்ளி.